வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ வேண்டும் வளமுடன். அதற்காக இன்றைக்கி என்னென்னா மேஜிக் ஆஃப் sip பற்றி பார்க்க போகிறோம். sip அப்படிங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு 500 ரூபா கட்டிக்கிட்டே வந்தோம்னா மியூச்சுவல் ஃபண்டில் 16% ரிட்டர்ன் கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 44 லட்ச ரூபா வரும். அதே 10,000 ரூபா கட்டுனீங்கன்னா 30 வருஷத்தில் 8 கோடி ரூபா வரும். 50,000 ரூபாய் கட்டுனீங்கன்னா அதே 30 வருஷம் 44 கோடி வரும். இப்படி 100 ரூபாயில இருந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்றது மாதா மாதம் கட்டக்கூடிய நமக்கு ஒரு நிறையா mutual fund திட்டங்கள் உள்ளன. இதில் ஏதாவது ஒரு திட்டத்தில் மிக குறைந்த வருமானம் இருந்தால் கூட சரி, ஒரு மாதம் 500 ரூபா கூட உங்களால் கட்ட முடிஞ்சதுன்னா, 20 வயசில் நீங்கள் கட்ட ஆரம்பிச்சுன்னா உங்களோட 50வது வயசில் வெறும் 500 ரூபா உங்களுக்கு 44 லட்ச ரூபாயாக கொடுக்கும். அந்த 500 ரூபாயா 1000 ரூபாயாக கட்டுனீங்கன்னா 88 லட்ச ரூபாய் இருக்கும். அதனால் அன்பான மக்களே, நீங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும், வளமுடனும் செல்வ செழிப்புடனும் வாழ இந்த எஸ்ஐபியை கடைபிடியுங்கள். நன்றி.